செல்லப்பிராணிகளை புலி சிங்கத்திற்கு இரையாக தாருங்கள். டென்மார்க் உயிரியல் பூங்கா ஒன்று விலங்குகளுக்கு உணவாக சிறிய ஆரோக்கியமான செல்லப்பிராணிகளை நன்கொடையாக வழங்க கடந்த வாரம் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் வைத்தது. கோழிகள், முயல்கள் மற்றும் கினி பன்றிகள் என்று அழைக்கப்படும் சீமை பெருச்சாளிகள் போன்ற தேவையற்ற விலங்குகளை வழங்க கேட்டது. அவை மெதுவாக கருணை கொலை செய்யப்பட்டு பின்னர் ஐரோப்பிய லிங்சன் போன்ற மாமிச உண்ணிகளுக்கு உணவளிக்கப்படும் என்று தெரிவித்தார். புலி, சிங்கம், சிறுத்தை போன்ற பெரும் பூனை இனத்தை சேர்ந்த விலங்குகள் காடுகளில் வேட்டையாடுவதை போன்று பிராணிகளை இரையாக்க விரும்புகிறது. விலங்கு நலன் மற்றும் தொழில்முறை ஒருமைப்பாடு ஆகிய இரண்டின் அடிப்படையில் விலங்குகளின் இயற்கை உணவு சங்கிலியை பின்பற்ற வேண்டிய பொறுப்பு விலங்கு காப்பகத்திற்கு உள்ளதாகவும் அந்த பதிவில் தெரிவித்துள்ளது. சிறிய விலங்குகளை வழங்கும் நன்கொடையாளர்களுக்கு வரி விலக்கும், குதிரை போன்ற பெரிய விலங்குகளை வழங்கும் கிலோவுக்கு சுமார் 58 பைசாவும் வழங்க முன்வந்துள்ளது. முகநூல் பதிவு மூலம் aalborg மிருகச்சாலை வைத்த இந்த வேண்டுகோள் வைரலானது மட்டுமின்றி விமர்சனங்களையும் பெற்றுள்ளது. இதேவேளையில் aalborg மிருக காட்சி சாலைக்கு 22 குதிரைகள், 18 கினி பன்றிகள், 53 கோழிகள் மற்றும் 137 முயல்கள் நன்கொடையாக வந்துள்ளது.